வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்டு வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோடு ஃபேஸில் ஒரு 2.5 ஏக்கரா தோப்பு பார்க்க போகிறோங்க. இந்த 2.5 ஏக்கரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 50 சென்ட் வந்து பார்த்திங்கன்னா ரோடு ஃபேஸில் காட்டுக்காரங்களே வச்சுட்டு மிச்சம் அதுலேருந்து ஒரு 30 அடி தளத்தில் உங்களுக்கு அந்த 50 சென்ட்டும் போக மிச்சம் ஒரு 2 ஏக்கரா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேலுக்கு வந்துருக்குங்க. ஃபார் அந்த வெள்ளை அடிச்சதுலேருந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் ஆகுதுங்க. 2 ஏக்கரா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த 2 ஏக்கராவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு வீடு இருக்குதுங்க. பூராமே நாட்டு தென்னைமரம். வயசுன்னு பார்த்திங்கன்னா ஒரு 25 to ஒரு 30 வயசு இருக்குங்க. சுத்தமான ரெட் சாயில் லேண்டுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸு நல்ல வாட்டர் சோர்ஸுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூட்டு கிணறு சர்வீஸுங்க, சரிபாதி கூட்டுங்க நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா. அதனால் வாட்டர் சோர்ஸ்க்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த கிணறுங்க. உங்களுக்கு தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கன்டினியூஸாக விழுந்துகிட்டே இருக்குதுங்க. கிணத்துல வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பார்த்திங்கன்னா உங்களுக்கு குடிக்கிற மாதிரி இருக்குங்க. உப்பு தண்ணி கிடையாதுங்க. இந்த லேண்டில் அடிஷ்னலாக வாய்க்கால் தண்ணியும் இருக்குதுங்க. அதனால் வாட்டர் சோர்ஸும் அருமையான வாட்டர் சோர்ஸ் தான். இந்த 2 ஏக்கரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோப்பாக வச்சுக்கிறனால வச்சுக்கலாங்க. இல்லை நம்ம வாங்கி ஒரு ஃபார்ம் ஹவுஸாக க்ரியேட் பண்ணுறதுக்கு பிரித்து கொடுக்குறதுக்கு நல்ல லேண்டுங்க. இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வச்சுக்கிறதுக்கு நல்ல லேண்டுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 அடி தரத்தில் ஒரு 100 அடி வந்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு வந்துக்கலாங்க உங்களுக்கு. அது மெயின் ரோடு ஃபேஸ் வந்து கொஞ்சம் தள்ளி இருக்குதுங்க. எந்த மெயின் ரோடுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லடம் to உடுமலை மெயின் ரோட்டில் ரோட்டுக்கு மேவர் சைடில் இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. எங்களை காண்டாக்ட் பண்ணிட்டு வாங்க, நேரில் காமிக்கிறேன். அருமையான பூமி தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், நீட்டாக வச்சுருக்காங்க பூமி வந்து பார்த்திங்கன்னா. நம்ம சைட் போடுறதுக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸை பண்ணுறதுக்கு நல்ல லேண்டுங்க. இந்த லேண்டை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பக்கத்துலையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 3.5 to 4 வரைக்கும் போயிட்டுருக்குங்க கரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா. அதனால நம்ம சைட் போட்டாலும் உங்களுக்கு நல்ல சேல் ஆகிற இடத்துல தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குது. ஊரடி பூமி தான். பக்கத்தாலையும் பார்த்திங்கன்னா ஊரெல்லாம் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இந்த லேண்டோட ஓனர் பார்த்தீங்கன்னா ஏக்கரா 1.5 கோடி சொல்கிறாருங்க. அதுவும் சொல்லும் விலை தான். நம்ம உடனடி கிரைங்கிற பட்சத்தில் எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி பேசி உங்களுக்கு முடிச்சு தருங்க. டேரெக்டாக இது ஓனர் கிட்ட தான் இருக்குது, ரீசெல்லர் கிட்டையெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக தெரியும். நம்ம டாக்குமெண்ட் வாங்கும்போது கரெக்டாக பார்த்தே வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு டாக்குமெண்ட் எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாதுங்க. எல்லாமே லீகலாக எல்லாமே கரெக்டாக வச்சுருக்காங்க. இந்த லேண்டோட ஓனர் பார்த்தீங்கன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். வேறு ஏதாவது டவுட்னாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.